என் செல்ல குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் இன்று இந்த வராகி என்னை எப்படியாவது நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியலில் என் பிள்ளைக்கு இரட்டிப்பு நற்செய்தி வர காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நாளைய தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியலானது என் குழந்தைக்கான நல்ல விடியலாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, எத்தனையோ வேதனைகளை மனதில் சுமந்து நிற்கின்ற உனக்கு மனதில் பாரம் அதிகமாகிவிட்டது. நாளுக்கு நாள் கஷ்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றது. இன்றாவது விடிவு காலம் பிறந்து விடாதா, இன்றாவது நமக்கு தீர்வு கிடைத்து விடாதா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒவ்வொரு விடியலிலும் நல்லதும் நடக்கின்றது, தீயதும் நடக்கின்றது. இரண்டும் மாறி மாறி வந்து கொண்டிரு இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கான நல்ல செய்தியினைத்தான் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு இரண்டு நல்ல செய்திகள் கிடைப்பது உறுதி. மற்றபடி உனக்கு பிரச்சனைகளே வராது என்று நான் வாக்குறுதி கொடுக்கவில்லை. சோதனைகள் ஒரு பக்கம் இருக்க, ஒரு பக்கம் உன் மனதிற்கு இதமான இரண்டு நல்ல செய்திகள் கிடைக்கத்தான் போகின்றது. என் குழந்தை, இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயத்திற்காக மனதிற்குள் மிகுந்த வேதனைப்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் வந்து விடாதா, மாற்றங்கள் உனக்காக நடந்து விடாதா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த விடியலாக நாளைய விடியல் உனக்கு இருக்கப் போகின்றது. நாளை தேய்பிறை அஷ்டமியின் விடியல் என்பதனால் பைரவரை வழிபட வேண்டிய நாள். என் பிள்ளையே, ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் செல்வம் பெருகும். அம்மா இதை ஏற்கனவே உனக்கு சொல்லி இருக்கின்றேன். போதுமான அளவு விளக்கம் தேய்பிறை அஷ்டமியை பற்றி உனக்கு நான் சொல்லி இருக்கின்றேன். அதனால் நாளைய தினத்தில் நீ பைரவரை வழிபட மறந்து விடாதே. என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் நாளை நடக்கவிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நின்றாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நீ எதிர்நோக்கி நின்றாயோ, அந்த விஷயங்கள் எல்லாமே முழுமையாக உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் குழந்தைக்கு இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நாளைய விடியலில் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எதை நோக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான பயணம் இருந்ததோ அதை நீ அடையப் போகின்றாய்.
என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான சோதனைகள் என்று எல்லாவற்றையும் நீ கடந்து வரத்தான் போகின்றாய். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ வேதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இன்று தன் வாழ்க்கையில் எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ மட்டும் ஏன் இந்த வாழ்க்கையில் ஒரு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் ஒடிந்து போய் விடுகின்றாய்? அவர்களுக்கெல்லாம் தெய்வத்தின் துணை இருக்கவில்லை. ஆனால் என் குழந்தை, உனக்கு இந்த வராகி என்னுடைய துணை அத்தனை முழுமையாக கிடைத்திருக்கின்றது. அம்மா, எந்த நேரத்திலும் உன்னை தேடி வருகின்றேன். நீ நினைத்த நேரம் உன் கனவில் நான் தோன்றுகின்றேன். உனக்கு ஆறுதலை பல வழிகளில் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இத்தனையையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய முடியாமல் தவிப்பதற்கு காரணம் என்ன? எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய தயக்கம்தான் இவை எல்லாவற்றிற்கும் காரணம். எந்த ஒரு செயலையும் தனிமையாக முன்னெடுத்து வைக்க நீ விரும்புவதில்லை. எல்லாவற்றிற்கும் யாரோ ஒருவரினுடைய துணையையும் யாரோ ஒருவரினுடைய உதவியையும் நீ எதிர்பார்க்கின்றாய். இப்படி நீ எதிர்பார்ப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு விரைவாக நடக்க முடியாமல் போய்விடுகின்றது. என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டிய முழுமையான கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகளில் இனிமேல் நீ அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் என்று எல்லாமுமாக உன்னை சூழ்ந்து வந்து நின்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, மனதிற்குள் நீ கொண்ட ஒவ்வொரு விதமான எண்ணங்களுக்கும் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்து விடலாம், ஏதோ அம்மா நம்மிடம் பேசுகின்றாள் அவ்வளவுதான், மற்றபடி இவள் நமக்கு என்ன செய்ய போகிறாள் என்று யோசிக்காதே. நான் நடத்தி காட்டும் பொழுது உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தை, மனதிற்குள் நீ தேக்கி வைத்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தைரியமாக வெளியில் செய்ய தொடங்கு. தயக்கம் யாருக்கு வருகின்றதோ அவர்களால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட முடியாது. தயக்கமின்றி நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. யாரொருவர் மற்றவர்களின் குறைகளை கண்டு கொண்டிருக்கின்றார்களோ, தன்னிடம் இருக்கின்ற குறைகளை விடுத்து அடுத்தவர்களை எப்பொழுதும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் முன்னேறப் போவதில்லை. எப்பொழுது இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அது அவர்களால் முடியாத விஷயமாக மாறிவிடும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை நோட்டமிட்டு கொண்டிருப்பவன் தன் வாழ்க்கையை கோட்டை விட்டு விடுவான் என்பது உண்மை.
அதனால் உன்னை யாரேனும் குறைகள் சொன்னால் அதை நீ நிறைகளாக எப்படி மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அப்படியே நீ முடங்கி கிடந்து விடக்கூடாது. இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடப்பதை நீ உணர்த்த வேண்டும். தெய்வத்தினுடைய துணை உனக்கு இருக்கிறது என்பதனை நீ காண்பிக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் இது நாள் வரையிலும் நீ பெற்றுக்கொண்டாயோ, எதையெல்லாம் இழந்தாயோ அதை நீ சரி செய்ய வேண்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று நினைப்பதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் அத்தனை எளிதானது அல்ல. பல கடினமான விஷயங்கள் இதற்கு பின்னாலும் இருக்கின்றது. பல கடினமான சூழ்நிலைகள் இங்கே எப்பொழுதும் இருக்கின்றது. அதனால் என்னுடைய குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ நிச்சயமாக கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கு கஷ்டம் வருகின்றதோ அந்த நேரத்தில்தான் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ வணங்குவது வராகி அல்லவா? அதன் பிறகும் உனக்கு மனதிற்குள் தைரியம் இல்லை என்றால் நீ என்னுடைய பிள்ளையாக ஒரு நாளும் இருந்துவிட முடியாது. பிரச்சனைகள் இல்லாதவர்கள் வாழ்க்கை என்று யார் வாழ்க்கையும் கிடையாது. அதிக பணம் படைத்தவனுக்கும் பிரச்சனை இருக்கின்றது, ஒன்றும் இல்லாதவனுக்கும் பிரச்சனை இருக்கின்றது, இரண்டுமே இருந்தும் இல்லாதவனுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றது. என் தங்கமே, இதையெல்லாம் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் இதுவெல்லாம் கட்டாயமாக்கப்பட்ட விஷயம் அல்லவா? நீ எந்த மனநிலையில் எதிர்கொள்கிறாய் என்பது மட்டும்தான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கான வெற்றி செய்தியும் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, நாளைய அஷ்டமி திதி என்பதனால் எந்த ஒரு செயலையும் புதிதாக தொடங்க வேண்டாம். ஆனால் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற முடியும். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நாட்களாக மட்டுமே இருக்கும். இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். எந்த நேரத்திலும் இனி இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். நான் அதற்கு பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்கின்ற செயலை மட்டும் தெளிவாக செய். எந்த குழப்பமும் இல்லாமல், மற்றவர்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திக்காமல் உன் வாழ்க்கையில் உனக்கானதை பெறுவதில் மட்டும் நீ கவனத்தோடு இருந்து விட்டால் போதும்.
என் தங்கமே, நான் ஒவ்வொரு முறை உன்னிடத்தில் பேசும் பொழுதும் சில விஷயங்களை நான் உன்னிடத்தில் உணர்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையின் மனது எப்பொழுதும் ஒரு பதற்றத்தோடு தான் காணப்படுகின்றது. என் தங்கமே, பதற்றமடையாதே, எதற்கும் கலங்காதே. எந்த சூழ்நிலையாயினும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய சக்தி உன் வராகி எனக்கு இருக்கின்றது. என்னை விட உன்னுடைய மனதிற்கு அது அதிகமாகவே இருக்கின்றது. உன்னுடைய மனதிற்கு வலிமையை நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த வலிமையை பற்றி கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கானதை நீ அடைய வேண்டும். உன் முயற்சியில் இருந்து பின்வாங்காமல் இரு. நான் உன்னை நிச்சயமாக கரம் பற்றி நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று விடுவேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்திற்காக மட்டும்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.